வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நம்ம ஜீவா டுடேல இந்த ஒரு சுராஜ் அப்படிங்கிற ஒரு மராத்தி மாநிலத்தை சேர்ந்த இளைஞர் இந்த தாவைக்கால உயிரிழந்தது, அந்த மனைவி இன்னைக்கு கண்ணீரும் கம்பளையுமாக இருப்பது, அதற்கு தாவைக்காவினர் உதவி செய்யவில்லை அப்படிங்கிற செய்தியை நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். நம்ம கொடுப்பது எல்லாமே ஃபீல்டுலேருந்து வரக்கூடிய ரிப்போர்ட், களத்திலிருந்து சேலத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அங்கே இருக்கக்கூடிய செய்தியாளர்கள், மா தென்பகுதியிலிருந்து அங்கே போனவங்க எல்லாரும் கலந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு தான் பேசுகிறோமே ஒழிய நம்ம ஒன்றே நம்மளுடைய ஆசைகளை பேசலை. அங்கே நம்ம சொன்னது தான் நடந்திருக்கு. அந்த மனைவி கெஞ்சி இருக்கிறாங்க, மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு கொண்டு போகிறதுக்கு அட்லீஸ்ட் கொஞ்சம் அந்த ஆம்புலன்ஸ் வசதியாக செஞ்சு தாங்கப்பான்னு தாவைக்காட்ட கேட்டிருக்கிறாங்க. அந்த தவெக மாவட்ட செயலாளர் நிர்வாகிகள் ஓடி போயிட்டாங்க, செய்யலை. இதுதான் உண்மை, நான் சொல்கிறது அவங்களால மறுக்க சொல்லுங்கள். அதற்கு பிறகு தவெக தலைவர் விஜயோ, புஸ்ஸி ஆனந்தோ, ஆதவ் அர்ஜுனாவோ எப்போ கேட்டாலும் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தை தூண்டுற மாதிரியே ட்வீட் போட்டு பேசுகின்ற ஆதவ அர்ஜுனாலேருந்து யாருமே இந்த விஷயத்துக்கு ஒரு இரங்கலோ, நேரில் போய் ஒரு வருத்தம் தெரிவிப்பதோ, இப்படி நடந்துருச்சேன்னு சொல்கிறதோ கிடையாது. இவங்க இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது அவங்களுடைய விஷயங்கள் எப்படி தெரியுமா இருக்குது? எஸ்கேபிசம். கூடுமானவரை செத்து போனவனை என் ஆளே இல்லை அப்படின்னு சொல்வதற்கு தான் அவங்க ஒவ்வொரு முறையும் முயற்சிக்கிறாங்க. இது பக்கா வலதுசாரித்தனம். ஒரு மன்னர் மனநிலை. மன்னருக்காக மக்கள் சாகும்போது அவன் எனக்காக செத்தாங்கிற விஷயத்த வெளியே சொல்லிடாத, அவன் அவன் ஏற்கனவே ஏதோ ஒரு பிரச்சனையில செத்தான், வேற வழியில் இப்போ இந்திய எதிர்ப்பு போர் நடக்குது சாகுறானா அந்த அரசு ஒன்று என்ன பண்ணுனா பசியில செத்துட்டான், பட்டினியில செத்துட்டான், வறுமையில செத்துட்டான், வைத்த வழியில செத்துட்டான். இப்படிதான் இந்திய எதிர்ப்பு போர்ல இந்திய எதிர்ப்பு மொழிக்காக உயிரை நீத்த ஈகியர்கள் மீது அரசு அந்த அரச பயங்கரவாதம் வைத்த விமர்சனம் அதுதான். ஏன்னா மக்கள்கிட்ட வந்து ஐயோ பாவம் ஒரு போராட்டத்தில் இறந்துருக்காங்கிற உணர்வு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இதை செய்யும். அதே மனநிலையெல்லாம் தாவை காட்ட இருக்கு. இப்ப இவர் நேரில் போய் இரங்கல் தெரிவிச்சா தன்னுடைய கூட்டத்துக்கு வந்ததுனால அவன் இறந்தாங்கிறது பதிவாயிரும். அதை அவங்க பதிவு செய்யவே மாட்டாங்க. கடைசி வரையும் விஜய் நேரில் போக மாட்டாரு, இரங்கல் சொல்ல மாட்டாரு, ஆதவர்ஜுன்னு புஸ்ஸி ஆனந்த் யாரும் போக மாட்டாங்க. அப்படி முடிஞ்சா இவர் யாரோ ஒரு திமுக காரரு எங்க கூட்டத்துக்கு வந்து செத்து போயிட்டாரு, திமுகவே அனுப்பி செத்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னா கூட நம்புற அளவுக்கு தான் திமுக தா ரசிகர்கள் இருக்கிறாங்க. அந்த தவெக ரசிகர்கள்லாம் என்ன சொன்னாலும் நம்புறான். விஜய்க்காக குழந்தைய கொலை பண்ணுவோம், புருஷனை கொலை பண்ணுவோம், மாமியார் தலையில கல்லை தூக்கி போடுவோம், என் பொண்ணு பெத்த பொண்ணு ஐசியூல இருக்கா செத்து தொலையட்டும் சனியை நான் விஜயை பார்க்க வந்தேன்னு பேசுகிற அளவுக்கு முட்டாள்கள் தான் அந்த கட்சியில இருக்கிறாங்க. ரொம்ப கேவலமா இருக்கு, வருத்தமா இருக்கு, அதிர்ச்சியா இருக்கு. இன்னைக்கு ஒருத்தன் கொலை மிரட்டல் விட்டுருக்கான், பார்த்தேல எங்க தலை இந்த அம்மா இப்படியே பேசுறான். பொதுவாக ஒரு கட்சி தொண்டர்கள் ஒரு மாநாடு நடக்குதுன்னா செய்தியாளர்கள்ட்ட எப்படி தெரியுமா பேசுவாங்க? எங்கள் ஆட்சி மீண்டும் அமையும், இந்த பெருந்திரளான கூட்டமே அதுக்கு சாட்சி, நீங்க பாருங்க, அடுத்து நாங்க தான் வருவோம், எழுதி வச்சுக்கோங்க.
அவ்வளவு நலத்திட்டங்கள் இருக்கு அப்படிங்குவாங்க. எதிர்கட்சியா இருந்தா என்ன பேசுவாங்க? பாருங்க அந்த ஆளுங்கட்சியில எவ்வளவு ஊழல் நடக்குது, மக்கள் கஷ்டப்படுறாங்க, எங்க ஆட்சி திருப்பி வருங்க, எழுதி வச்சுக்கோங்க, மீண்டும் எங்கள் ஆட்சி தான். இப்படிதான் திமுக அதிமுக எந்த கட்சியா இருந்தாலும் பேசும். இந்த கட்சியில பேசுறத பாத்தீங்களா, கொலை பண்ணி போயிருவோம், கொன்னு விடுவோம், நானும் செத்து போயிருவேன், என் புருஷனை கொன்னுருவேன், விஜய் மட்டும் தான் வாழணும், நாங்க எல்லாருமே செத்துருவோம், உங்களையும் கொன்றுவோம், கடிச்சிருவோம், பெத்த குழந்தையை கொன்னுருவோம், இப்படித்தான் பேசுறாங்க. ஒருத்தனா இப்படி இப்படி மிரட்ட விடுறான், என்ன அப்படிங்கிறான். டேய், இது கட்சி மீட்டிங்கா, இது என்னடா, இதுவும் ரவுடி பயலுக்கு கூட்டத்தில் வந்து மாட்டிக்கிட்டோமா, யாருமே இங்க படிச்சவன் பண்பானவன் நாகரிகமானவனே இல்லையா, எல்லாருமே பொறுக்கியா இருக்கிறானுங்க அப்படின்னு பதற வைக்குது மனசு. எல்லா பொறுக்கி ரவுடி சில்லறைகள், படிக்காதவன் படிப்பு வராதவன் தற்கூரி எல்லாருக்கும் ஒரு இடம் இருக்கு, வா. எதற்கும் லாயக்கில்லாமல் இருப்பவர்களே, கஞ்சா அடிப்பவர்களே, படிப்பறிவு இல்லாதவர்களே, படிப்பை பாதியில் நிப்பாட்டியவர்களே, எந்த வேலைக்கும் போக வக்கற்றவர்களே, பொண்ணு தர எவனும் உனக்கு தர முடியாத, உனக்குன்னு ஒரு ஐடென்டி கார்டு ஒரு எதுவுமே இருக்காது, ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்தா தான் ஒரு கார்டு கீடு கிடைக்கும், எதுவுமே இல்லாத வக்கீடா இருக்கியா, தாவைக்கான ஒரு அடையாளம் இருக்கு, வா அப்படிங்கிற மாதிரியான ஆண் பெண் அங்கே இருக்கிற எல்லாருமே அந்த மாதிரி கேஸாக தான் இருக்கிற மாதிரி ரொம்ப பயமா இருக்கு சமூகத்துக்கு, ஒரு சிவில் சமூகத்துக்கு பயமா இருக்கு. அதை யாரோ ஒரு வழக்கறிஞர் எடுத்து போட்டு இதை நான் வழக்கப்பட போறேன்லாம் சொல்லியிருந்தார். இப்படி என்ன போடுறதெல்லாம் போட்டு இப்படிலாம் மிரட்டுறாங்களேன்னு. இப்போ நான் கவனிக்க வேண்டிய விஷயம், நாங்கள் காலையில் ஜீவா டுடேல சொன்னேன்ல, இப்போ அருண்ராஜ் அப்படி அந்த கட்சியினுடைய அருண்ராஜ் அவர் ஒரு குமாரபாளையத்தில் பேட்டி கொடுத்துருக்காரு. அவருக்கு நாங்கள் பாஸே கொடுக்கலையே, எப்படி எப்படி செத்து ஒரு நாள் ஆச்சு, இவ்வளவு பெரிய மக்கள் போராட்டம் பண்ணி அந்த குடும்பம் அழுது போராட்டம் பண்ணியிருக்கு, பணத்தை நாங்கள் வாங்க முடியாதுன்னு அவங்க அண்ணன் உறவினர்லாம் போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி போரா ஏற்கனவே அவன் உடம்பு சரியில்லை அதனாலதான் செத்து போனான், எங்க கூட்டத்துக்கு வந்ததுனால சாகலைன்னு சொல்ல எல்லா முயற்சியும் பண்ணாங்க. இப்போ அவங்க சொல்லியிருக்கிறது அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரியுமா, இந்த தாவைக்காரங்களுக்கு அவர் பாஸ் கொடுக்கும் போதே உடம்பு சரியில்லைன்னு தெரியுமா, அதனால அவருக்கு பாஸ் கொடுக்க வேணாம்னு வச்சிருந்தாங்களாம். உன் உடல்நிலை நீ இது பண்ணியிருக்கப்பா அவனை தரமாட்டேன்னு இவங்க வச்சிருந்தாங்களாம். அதையும் மீறி எப்படி போலீஸ்காரங்க மிஸ் பண்ணாங்க இவரை, எப்படி சுத்தி சுத்தி இவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, இவங்க மேல எல்லா தப்பையும் வச்சுக்கிட்டு உடனே தமிழ்நாடு அரசு போலீஸ் போலீஸ் சரியில்லை, இந்த சின்ன பசங்க அவங்க ஏதாவது பண்ணிட்டு அடுத்த மேல பழி போடுவாங்களா, மூணாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் பையன் இவன் கிள்ளிட்டான், இவன் எடுத்துட்டான், இவன் தான் மிஸ் பண்ணான் அப்படின்னு அந்த ஒருத்தர் ஒருத்தரை காட்டி கொடுத்துட்டு போட்டு கொடுத்துட்டு போவாங்கல்ல. இதே கேரக்டரோட தான் அங்க கட்சி தலைவர் விஜய், புசி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ் எல்லாருமே பாருங்க. கரூர் சம்பவத்திலிருந்து யார் காரணம்? ஆ விஜய் காரணம் இல்ல, அந்த அங்க லேட்டா வர்றதுக்கு அந்த ரோடு சரியில்லை, கோர்ட்ல பேசுனது ரோடு சரியில்லை, அதனாலலாம் இல்லைன்னா விஜய் வந்திருப்பாரு அப்படின்னாங்க. குழந்தை குழந்தைங்களை அவர் வர சொல்லவே இல்லையே. அப்புறம் செந்தில் பாலாஜி ஊசி போட்டு கொண்டுட்டார். இவர் லேட்டா வந்தது காரணங்கிறத தாவைக்காரங்க ஒப்புக்கொள்ளவே மாட்டாங்க, அவர் அப்படித்தான் லேட்டா வருவார் அப்படின்னாங்க. அப்ப இப்போ வரையும் இவங்க இவங்களால் ஏற்படுகின்ற விபத்துகள் இழப்புகளுக்கு எப்படியாவது போலீஸை காரணம் காட்டிடணும், மற்றவங்களை கை காமிச்சிடணும். இப்ப செத்து போன பணத்தையே காரணம் காட்டுறாங்க பாருங்க. அவருக்கு பாஸ் கொடுக்கலையா, பாஸ் இல்லாம உள்ள நுழைஞ்சிட்டாராம். பாஸ் இல்லாம உள்ள நுழைஞ்சா யாருடைய தப்பு?
திமுக தப்பா, அதிமுக தப்பா? உங்க கட்சி மீட்டிங்க்கு பாஸ் நீங்க கொடுக்காம ஒருத்தர் நுழைஞ்சிட்டான்னு சொல்றீங்க. அப்ப யாரோட தப்புங்க? போலீஸோட தப்பு. அப்படிதானே? போலீஸ் விடலையாம். அது மட்டும் இல்ல, நீங்க பாஸ் இல்லாம நிறைய பேரை உள்ள விட்டுருக்கீங்க. ரெண்டரை வயசு ஒன்றரை வயசு குழந்தைய பாஸ் இல்லாம அனுமதி இல்லாம நீங்க உள்ள விட்டுருக்கீங்கிறத நியூஸ் எய்ட்டீன் தமிழ்நாட்டு வீடியோல ஆதாரத்தோட நான் பேசினேன். அந்த நியூஸ் எய்ட்டீன் வீடியோலயே வந்துருச்சு. அந்த தம்பி செய்தியாளர் வெற்றி ரொம்ப தெளிவா சொல்லிட்டான், ரெண்டரை வயசு குழந்தையை கூட்டிட்டு வரைய உனக்கு வெக்கமா இல்லையா, உன்னை எப்படி உள்ள விட்டாங்கன்னு கேட்டு அந்த பவுன்சர்ஸ் இவங்க பயிற்சி எடுத்தாங்க தெரியுமா, ஆர் எஸ் எஸ் சாகா பயிற்சி மாதிரி, உயிரை விடுவோம் விஜய்க்காக நாங்கள் பைத்தியமாக தெரிவோம்னு ஒரு பயிற்சி எடுத்தாங்க இல்ல, அந்த பவுன்சர்ட்ட போய் கேட்டிருக்கான் அந்த தம்பி செய்தியாளர், என்னையா நடக்குது, குழந்தைகளையும் வயசானவங்களையும் உள்ள விட்டுருக்கேன்னா அப்படித்தான் விடுவோம், உங்களுக்கு என்ன அப்படின்னு கொடுத்து. அப்ப அனுமதி இல்லாமல் பாஸ் இல்லாமல் உள்ள விட்டவங்களுக்கு இந்த வீடியோ சாட்சி. இது எல்லாத்தையும் தயவு செய்து தமிழ்நாடு போலீஸ் பாருங்க. நீங்க இதை கவனிக்கலன்னா நாளை பின்ன அவங்க போலீஸ் தான் செஞ்சிச்சு, போலீஸ் திட்டமிட்டே ஒரு ஹார்ட் பேஷண்ட் அனுப்புச்சு, ஆக்சுவலி அந்த மகாராஷ்டிராக்காரனுக்கு தமிழே தெரியாது, விஜயவே தெரியாது, சும்மா இவங்களாம் அனுப்புனாங்க அப்படின்னு கூட நாளைக்கு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துல கதை கட்டுவாங்க. ஏன்னா இந்த கூட்டத்துக்கு வந்த ஒரு லேடி சொல்லுது, தவெக லேடி, செந்தில் பாலாஜி ஒவ்வொருத்தருக்கா விஷ ஊசி போட்டு போட்டு நாற்பத்தோரு பேரை கொலை பண்ணிக்கிட்டு இருந்தாரு, இந்த அம்மா பார்த்துச்சுன்னு சொல்லுது. அப்போ இவங்க என்ன பொய் வேணாலும் சொல்லுவாங்க, பொய்ன்னு அவங்களுக்கு தெரிஞ்ச அறிவே அவ்வளவுதான், அறிவு லெவலே அவ்வளவுதான். சிந்திக்கிற திறன், அரசியல் அமைப்பு, சட்டம், உண்மை, சாட்சி இதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. எதையாவது போற போக்கில் ஏ அப்படின்னு விஜய் அண்ணன் வந்து உங்க அம்மாவை கொல்லுங்கன்னா அவங்க கொன்றுவாங்க போல, அந்த மாதிரி பைத்தியங்களா இருக்கு. உங்க அம்மா உன்னை விஜய்க்கு வரவிடாம தடுக்குதுன்னா அவங்க கல்லை தூக்கி போட்டா போட்டுருவாங்க, அந்த அளவுக்கு பைத்தியங்கள் இருக்காங்க. ஏன்னா பெத்த பிள்ளைய சாக சாகடிப்போங்கிறாங்களே, விஜய்க்காக பிள்ளைய கொடுப்போங்கிறாங்களே, பிள்ளை என்ன பெரிய பிள்ளை, பத்து மாசம் சமந்து பிறக்கிற பிள்ளை விஜய் கிடைக்குமாங்கிறாங்க. அப்ப அந்த அருண்ராஜ் எவ்வளவு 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 விஷமத்தனமான கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. வீடியோ ஆதாரம் இருக்கு. உங்க பவுன்சர்ஸ் உங்க பவுன்சர்ட்ட எங்க செய்தியாளர்கள் போராடி இருக்காங்க. எப்படி அவன் சமூக அக்கறையோட ஒரு செய்தியாளர் போராடி இருக்கான், பச்சை குழந்தை எப்படியா விடுற அப்படின்னு. அப்ப பவுன்சர்ஸ் விட்டுருக்காங்க, உங்களுடைய பவுன்சர்ஸ் விட்டுருக்காங்க, உங்க தவெக நிர்வாகிகள் விட்டுருக்காங்க. அப்ப ரெண்டரை வயசு குழந்தையும் பலவீனமானவங்களையும் நீங்க உள்ள விட்டதுக்கான வீடியோ ஆதாரம் இருக்கு. அவன் உயிரோட இருக்கான், நீ உள்ள விட்டவன். நீ இப்ப இந்த இவன் செத்துட்டான். எத்தனையோ பேரை இப்படி அனுமதி இல்லாம பாஸ் இல்லாம உள்ள விட்டது நீங்க. இப்படி கணக்கு காமிச்சுதான் நீங்க கூட்டத்தையும் காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அது வந்து இன்னொரு சேலம் மாவட்ட செய்தியாளர் ஒரு விஷயத்தை சொல்றாரு, தொடக்கத்துல பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் பெரிய கூட்டம் இல்லையா, அந்த நெடுஞ்சாலையில அங்கிட்டு இங்கிட்டு சும்மா ஓடிக்கிட்டு தான் இருந்தாங்களாம். அதற்கு பிறகு பாஸ் இல்லாமலே கொஞ்சம் கூட்டம் வரணுங்கிறதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி உள்ள விட்டுருக்கீங்க. உள்ள புகுந்து விசாரிச்சா தெரியும் அவ்வளவு பேரை நீங்க உள்ள விட்டுருக்கீங்க. அப்ப அனுமதி சீட்டு இல்லாம பாஸ் இல்லாம உள்ள விட்டது உங்க பவுன்சர்ஸ், உங்க கட்சி நிர்வாகிகள். இப்ப ரொம்ப நேக்கா பாஸ் இவருக்கு கொடுக்கல, கொடுக்காமலே விட்டுருக்கோம். கொடுக்காமலே நீங்க தான் ரெண்டரை வயசு குழந்தைய உள்ள விட்டுட்டீங்களே. ரெண்டரை வயசு குழந்தைய எப்படி பாஸ், அதுக்கு எப்படி பாஸ் நீங்க பாஸ் கொடுத்தீங்க? பாஸ் அந்த ரெண்டரை வயசு குழந்தைய வச்சுக்கிட்டு அந்த அம்மா புத்திசாலி அம்மா சொல்லுதே, விஜய்க்காக என் குழந்தைய பலி கொடுப்பேன்னு வந்து பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த பைத்தியத்துக்கு எப்படி பாஸ் நீங்க பாஸ் கொடுத்தீங்க சொல்லுங்க? டிவில அந்த அந்த மாதிரி ஒரு சில சூடு சொரணை உள்ள அந்த செய்தியாளர் கேட்டானா இல்லையா? வெற்றி வெக்கமா இல்ல ரெண்டரை வயசு குழந்தைய கூட்டிட்டு வந்துற மானம் கெட்டவனேன்னு அந்த செய்தியாளர் வெற்றி கேட்டானா இல்லையா? என் தம்பி அவன் ஒவ்வொரு மாநாட்டிலையும் என் தம்பி வெற்றி கேட்கிறாப்ல, ஏமா குழந்தைய தூக்கிட்டு வராதம்மா, குழந்தைய தூக்கிட்டு வராதம்மான்னு. ஆனா நீங்க ஒவ்வொரு கூட்டம் சேர்ந்தா போதும் போதும்னு உள்ள விட்டுறீங்க. நீங்க உள்ள விட்டு மயக்கம் போட்டு விழுகிறாங்க, குழந்தைங்க இதாகுது, குடல் சரிஞ்சு சாகுது. இதையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமும் நாங்க வருவோங்கிறாங்க. விஜயும் சரி செத்தாலும் நம்மகிட்ட வந்து சாக தயாரா இருக்காங்கன்னு எல்லாரையும் வர விடுறாரு. நிர்வாகிகளும் ஓகே ஓகே வாங்க வாங்கன்னு நீங்க விட்டுறீங்க. அப்ப இந்த சாவுக்கு நீங்க நேரடியா கத்தி எடுத்து குத்தல, நீங்க கழுத்து நெரிக்கல. ஆனால் அப்படி ஒரு பலவீனமானவரை நீங்க உள்ள விட்டது தப்பு. பாஸ் அவருக்கு நீங்க கொடுத்திருக்கீங்க. இல்ல பாஸே இல்லைனாலும் பாஸ் கொடுத்திருந்தா தப்பு, பாஸ் கொடுக்கலனாலும் உள்ள விட்டது உங்க தப்பு தான், உங்க தப்பு தான் சார். நீங்க நடத்துற நிகழ்ச்சி தண்ணி வைக்க மாட்டீங்க, சாப்பாடு வைக்க மாட்டீங்க, வெயில குழந்தைங்களும் பெண்களும் வராங்களேன்னு அவங்கள மறைக்கிறதுக்கு கூரை போட மாட்டீங்க, இதெல்லாம் எங்களுக்கு அவசியம் இல்லைன்னு சொல்லுவீங்க. கூரை போட மாட்டீங்க, தண்ணி வைக்க மாட்டீங்க, சோறு வைக்க மாட்டீங்க. வயசானவங்க வர்றாங்கன்னா குறைந்தபட்சம் வர விடாம அவங்கள தடுக்க மாட்டீங்க. கை குழந்தையோட வந்தா அவங்கள தடுக்க மாட்டீங்க. ஹார்ட் அட்டாக் ஹார்ட் பேஷண்டா போன்றவர்கள் பாஸ் வாங்காம இருந்தா உள்ள விடுவீங்க. எல்லா விதிமீறல்களையும் செய்திருப்பது நீங்க. அருண்ராஜ் இன்னைக்கு மழுப்புறாரு. நீங்க மேக்சிமம் இந்த மாதிரி ஒரு மரணம் நிகழ்ந்த உடனே அந்த இடத்துக்கு இவங்க போக மாட்டாங்க. ஏன்னா இவங்க யாருமே ஆர்கனைசர்ஸ் கிடையாது. இவங்க எல்லாம் அந்த கும்பலை கூட்ட சேர்த்துட்டு பார்த்தேல விஜய்க்கு, பார்த்தேல டிவிக்கு, பார்த்தேல இப்படின்னு சீன் மட்டும் போடக்கூடிய ஆட்களே ஒழிய நம்ம ஆட்கள், நம்ம தொண்டர்கள், நம்ம கொள்கையை கொண்டவர்கள், நம்ம லட்சியம் என்ன? ஏன்னா இவங்களுக்கு ஒரு கொள்கையும் கிடையாது, லட்சியம் கிடையாது. ஒரு ஒரு லட்சியம் வேணும்ல, இவர்களை சாய்க்கணும், இவர்களை எதிர்க்கணும், இந்த தத்துவத்தை மீட்கணும், என் மொழியை காப்பாற்றணும், இது எந்த எண்ணமும் கிடையாது. விஜயை பார்க்கணும், டான்ஸ் ஆடணும்னு வரக்கூடிய கூட்டம். இது ஆர்கனைஸ் பண்றவனும் அவனும் முஸ்லிம் அடிச்சவன் தான். ஓப்பனிங் சீட்ல அஜித் விஜய் சண்டை போட்டவன் தானே இன்னைக்கு விஜய் கட்சியில நிர்வாகியா இருக்கிறாங்க. இவங்களுக்கு என்னங்க அறம் தெரியும், அரசியல் தெரியும், மக்கள் மாண்பு தெரியும்? சோ இந்த கூட்டம் தான் பாஸ் ரெடி பண்ணுது. பாஸ் தெரிஞ்சவனுக்கெல்லாம் கொடுத்து விடுறாங்க. இந்த மகாராஷ்டிரா இளைஞன் பாஸ் வாங்கிட்டு தான் வந்திருக்காரு. நீங்க இல்லைங்கிறீங்க. சரி, இல்லைன்னா எப்படி உள்ள விட்டீங்க? அது யாரோட தப்பு? போலீஸ் விட்டுருச்சு. எப்படி இப்ப அப்படிதான் செந்தில் பாலாஜியை சொன்ன மாதிரி தமிழ்நாடு போலீஸ் தான் காரணம் அப்படின்னு இப்ப கதை விட ஆரம்பிச்சிருக்கீங்க. சரி சார், அதெல்லாம் விடுங்க சார். அவங்க கட்சிக்கு வந்து ஒரு செத்து போனால அந்த அருண்ராஜ், நீங்க எல்லாம் படிச்சவர் தானே, பத்தாம் கிளாஸ் மேல படிச்சிருக்கீங்களே. விஜய் மாதிரி கிடையாது, விஜய் பன்னெண்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்காப்ல, நீங்க பன்னெண்டாம் கிளாஸ் மேல படிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவு ஓரளவு படிச்சவரா இருக்கீங்க நீங்க. என்ன சார் நீங்க உங்க கட்சிக்கு வந்து ஒருத்தன் செத்து போயிருக்கிறான், வீட்டுக்கு போய் அந்த ஒய்ஃப்ட்ட ஆறுதல், அவங்க அம்மாட்ட ஒய்ஃப்ட்ட ஆறுதல் சொல்ற பழக்கமே கிடையாதா? பண்ண மாட்டீங்க. தலைவர் வர மாட்டாரு, நீங்களும் போக மாட்டீங்க. அவன் போராடுறான், எனக்கு ஆம்புலன்ஸ் காசா நீ குடுன்னு. பத்திரிகைகள், செய்திகள், நம்மை போன்ற ஊடகங்கள் தொடர்ச்சியா இவங்களை கேள்வி கேட்டோன்னா வேற வழி இல்லாம ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணிருக்கீங்க. உண்டா இல்லையா? எப்ப எவ்வளவு எந்த எத்தனை எப்போ நீங்க ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணீங்க? நாங்கெல்லாம் வீடியோ போட்டு கத்துனதுக்கு அப்புறம் தானே.
இந்த விஜய் ரசிகர் அறிவில்லாம இருக்கிறான், ஆனா அவனுக்காகவும் நாங்க தான் பாடுபடுறோம். ஏன்னா என் தமிழ் அவன் நம்ம என்ன செய்ய, அது ஒரு உயிர், அந்த உயிரையும் காப்பாற்ற வேண்டிய கடமை இருக்கு. இப்படி இப்படி கிறுக்க மாதிரி போய் செத்து போறான். கடைசியில் அவன் குடும்பத்துக்கு நீதிக்கு நம்ம தான் போராட வேண்டியது இருக்கு. அந்த பொண்டாட்டி பாவங்க, அந்த மொழி தெரியாத ஒரு வேற மாநிலத்திலிருந்து பொழைக்க வந்தவங்க. அவன் முப்பத்தி மூணு வருஷமா தமிழ்நாட்டில் இருக்கிறான். அதனால இளவு இந்த விஜய் அஜித் படத்தை பார்த்துட்டு இவங்களுக்கு ரசிகர் ஆகிட்டான். அவனும் நம்ம தமிழங்க மாதிரியே கிறுக்க மாதிரி விஜய் அஜித் படத்தை விசில் அடிச்சுட்டு இது பண்ணியிருப்பான். ஒருவேளை அங்க இருந்தா ஆர்எஸ்எஸ் சிவசேனான்னு இருந்திருப்பானோ என்னமோ. கிட்டத்தட்ட அது மாதிரி தானே இங்கே இதுவும். அதனால அவன் அவன் கண்டிப்பா திமுக அதிமுக சேர முடியாது. ஏன்னா அவனுக்கு திராவிடம் தமிழ் உணர்வு கண்டிப்பா மகாராஷ்டிராக்காரர் தம்பிக்கு இருக்காது. அதனால விஜய்ங்கிறது அவனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. டான்ஸு, ஆடு, செக்ஸு, ஆபாசம் இதெல்லாம் பார்த்து இருந்து ஆஹா இவரை மாதிரி தான்டா வேணும்னு ஆடி இருக்கான் அவன். போய் இப்போ இன்னைக்கு உயிரை விட்டுருக்கான் அவன். அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணா நாங்க போராட வேண்டியது இருக்கு. உங்க தவெக நிர்வாகியின் உயிருக்கு மரியாதையான அடக்கத்திற்கு நாங்க போராட வேண்டியது இருக்கு. உங்க நிர்வாகிகள் வரவன் போறவனெல்லாம் கொன்றுவோம், மிரட்டிடுவோம், ஏ இப்படின்னு இருக்காங்க. இது ஒரு கட்சி, இது ஒரு கட்சி நிர்வாகிகள், இவங்கெல்லாம் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள். இந்த கட்சிக்கு தலைவர்னு ஒருத்தர் பனையூர்ல இருபத்தி நாலு நேரம் படுத்து தூங்கிட்டே இருக்கிற ஒரு தலைவர். இவர் வந்து நாட்டையே மாத்த போறார் நம்புகின்ற அறிவுஜீவிகள். இது என்ன கொடுமை, இது எங்க நடக்க என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அவர் எந்த அளவுக்கு அப்ப முதல்ல தாவைக்காவே இல்லைன்னாங்க, தாவைக்காவே இல்லைன்னாங்க, அப்புறம் எப்படி உள்ள வந்தாரு தெரியலன்னாங்க. இப்ப அவரை நாங்க நல்லா செக்அப் பண்ணி பாஸ் கொடுக்க கூடாதுன்னு வச்சிருந்தோம், இப்படியே வந்துட்டாங்கன்னு. மூணுமே பொய். நீ உண்மை இது உண்மையா இருந்தா நீ உடனே செத்து போனோன்னு வீட்டுக்கு போயிருக்கணும், ஏன் போல? அப்ப இந்த ஒரு நாள் வந்து ப்ரிப்பேர் பண்றதுக்கான டைம் பிரஸ் மீட் என்ன சொல்லலாம், நம்ம ஆளுன்னு சொல்லலாமா, இல்ல கட்சிக்காரனே இல்லைன்னு சொல்லி இப்ப பழியை போட்டு தப்பிச்சுக்கலாமா? எப்படி கரூர்ல மாவட்ட செயலாளர் தான் காரணம், நாங்க அதுல பழியை போட்டு தப்பிச்சு பொண்டாட்டி தனியா நான் நடு ரோட்டில் அழுதுகிட்டு இருந்துச்சு, அந்த மாதிரி ஏதாவது பண்ணிடலாமா? சிபிஐ கேஸ் நம்ம போடக்கூடாது, பாதிக்கப்பட்டவன் போடுற மாதிரி போடுவோம், நம்ம சிபிஐ கேட்ட மாதிரி கணக்கு வேணான்ட்டு பாதிக்கப்பட்ட ரெண்டு பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி சிபிஐ கேஸ் போட்டாங்க. அவங்களுக்கு இது சிபிஐ கேஸ்னே தெரியல, ஏதோ ஆதார் கார்டில் பணம் வாங்கி தராங்கன்னு சொல்லி ஏமாத்தி வாங்கிட்டாங்க. அப்ப இந்த கட்சியினுடைய பேட்டர்ன் எப்படி இருக்கு பாருங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் தன்னை நம்பி வந்த தொண்டர்களை பலியாக்குறது, ரசிகர்களை காவு கொடுக்கிறது. தான் ரசிகர்களை கொல்றதுக்காகவும் சாகுறதுக்காகவுமே மீட்டிங் நடத்துறாங்க அவங்க. பிரச்சனைன்னு வந்தா செத்து போனவனுக்கு நல்லதும் செய்ய மாட்டாங்க. செத்து போன குடும்பத்தையும் நடு ரோட்டில் விட்டுட்டு அவங்கள வச்சு ஏதாவது ஆதாயம் அடைய முடியுமா, கேஸ் போட்டு இவங்க தப்பிச்சுக்கிறதுக்கு அவங்கள கையெழுத்து போட்டு கேஸ் போட வைக்கிறது. இப்ப கேளுங்களேன், சிபிஐ நாங்க போடல, பாதிக்கப்பட்டவங்க போட்டாங்க. அவங்க பாதிக்கப்பட்டவனுக்கு சிபிஐனா என்னன்னே தெரியாது. அப்ப அவங்களுக்கான அந்த பணத்தை கொடுக்க வச்சதே நம்ம தான். நம்ம போராடி போராடி வீடியோ போட்டு தான் செத்தவனுக்கு பணமாவது கொடுக்கணுங்கிற உணர்வாவது வந்துச்சு. அது இவருக்கு முன்னாடி கமலஹாசன் கொடுத்து, திமுக கொடுத்து, பாஜக கொடுத்து, எல்லா கட்சியும் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கொடுத்தாங்க. இது இந்த கட்சியினுடைய தன்மையை பாருங்க. கரூர் சம்பவத்துக்கு எப்படி ஒரு மோசமான அணுகுமுறையோ அதே மாதிரி தான் இதையும் நடந்திருக்கிறாங்க. இப்போ ஒரு பாஸே வாங்கலைன்னு ஒரு கதையை விட்டுட்டு தமிழ்நாடு போலீஸ் தான் அனுமதிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆதாரத்தோட ஆடியோ இருக்கு சார், ஆதாரத்தோட நியூஸ் எயிட்டின் தமிழ்நாட்டில் அந்த பவுன்சர்ஸ் வந்து பாஸ் இல்லாமலே நாங்கள் விடுறோம் அப்படின்னு சொன்னதுக்கும், ரெண்டரை வயசு குழந்தைய பாஸ் இல்லாமல் அவன் உள்ள அலோவ் பண்ணதுக்கும் ஆதாரம் இருக்கு சார், ஆதாரம் வந்திருக்கு. அவன் ரிப்போர்ட்டர் பயங்கரமா கேள்வி கேட்டிருக்கிறான். இதையெல்லாம் தெரியாம அருண்ராஜ் வந்து வசமா சிக்கிட்டாரு, பொய் சொல்லி மாட்டிக்கிட்டியே இப்படி மாற்றிக்கிட்டே பங்குங்கிற மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் வழக்கம் போல் உங்கள் தலைவரை காப்பாற்ற என்ன பொய், ஃப்ராடு, கொலை எல்லாம் நடக்கணும் சார். ஆனால் மக்களே, இதுக்கப்புறமா நீங்கள் சிந்திங்க, இது ஒரு கட்சியா? அதான் என்னோட கேள்வி. திருப்பி திருப்பி சொல்கிறேன், இது ஒரு கட்சியா? பார்ப்போம் இன்னும் அந்த நாட்டில் என்ன இன்னும் என்னென்ன கொடுமையெல்லாம் நான் பார்க்க வேண்டியது இருக்கும்னு சிவாஜியில் ரஜினி பேசுகிற மாதிரி தான் பேசுகிற மாதிரி இருக்குது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களுக்கு வந்து சேரணும்னா நம்ம ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.